Suvai Manam சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி, யாரெல்லாம் எக் லவ்வர்ஸோ அவங்களுக்கு தான் இந்த ரெசிபி. அல்டிமேட்டான ஒரு Stuffed egg curry தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல நேமே. எங்கள் வீட்டில் பண்ணுற ரெசிப்பியை நான் இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும். நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க, எக்கு மட்டும் சாப்பிட்றவங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டு குவான்டிட்டிக்காக நான் ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன். 6 முட்டை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான பிறகு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடராக சேர்த்துக்கோங்க கலருக்காக. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ இவங்க 3 பேரையும் சேர்த்துட்டு லைட்டாக நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சிருக்க முட்டையை இதில் ஆட் பண்ணிப்போம். எக்கு ஒரு 3 to 4 minutes இந்த மசாலாலே ஊறட்டும். ஊறின பிறகு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் நம்ம என்ன பண்ணுறோன்னா 150 கிராம் அளவுக்கு பொடியாக நறுக்கின ஆனியன் அண்ட் 100 கிராம் அளவுக்கு தக்காளி பழம், 2 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிப்போம். 150 கிராம் அளவுக்கு ஆனியன், 100 கிராம்ஸ் அளவுக்கு டொமேட்டோ. இப்போ இவங்கள நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மிளகாத்தூளும் மஞ்சள் பொடி, உப்பு அதில் லைட்டாக இருக்குது. ஸோ அதே மசாலாவில் நம்ம ஆனியன், இந்த தக்காளியெல்லாம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துப்போம். புதினா தான் இந்த மெயின் மசாலாக்கே மெயின் இன்க்ரீடியன்ஸு. புதினா வந்து நீங்கள் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஆறின பிறகு பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துப்போம். ஆயில் லைட்டாக சூடான பிறகு 100 கிராம் அளவுக்கு நீள நீளமாக வெங்காயத்தை நம்ம நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிப்போம். கருவேப்பிலை ஆட் பண்ண பிறகு நல்ல வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிப்போம். வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும் இந்த எண்ணெயிலேயே, மெயினே அதுதான். இப்போ இவங்க நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம ஸ்பைசஸ் பவுடர்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது வதங்கும் போதே நல்லா அந்த புதினா ஸ்மெல்லு சூப்பராக வரும். புதினா வந்து நம்ம சேர்க்கும் போது இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் நான் புதினாவை சேர்க்குறது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கின பிறகு பேஸ்ட்டே உங்களுக்கு கம்மியாகும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஸ்பைசஸ் பவுடர் ஆட் பண்ணிப்போம். 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் பெப்பர் தூள், 1 ஸ்பூன் கறி மசாலா தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள். இவங்க எல்லா பொடியும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கலாம். நல்லா உங்களுக்கு வதங்கணும். அந்த பச்சை வாசம் எல்லாம் போகணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்குங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணலாம். தண்ணி சேர்க்கவே கூடாது. தண்ணியே சேர்க்காம தான் இந்த ஆயில்லையே வதக்கணும் நம்ம. இந்த டைமில் நீங்கள் இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா வந்து இந்த கிரேவி ஒரு கிண்ணம் கிரேவி வந்து அரை கிண்ணம் மாதிரி ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம இதை சுருண்டை வதக்கணும். ஒரு 10 to 15 minutes கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இது மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இது பர்ஃபெக்டான ஸ்டேஜ். இன்னும் கூட நீங்கள் கிரேவி திக்காக ஆக்கலாம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த உங்களுக்கு அந்த முட்டை வேகும் போது அதுக்குள்ளே வைக்கிறதுக்காக கரெக்டாக இருக்கும். இது ஆறின பிறகு ரொம்ப சுருங்கிடும், கொஞ்சமாக தான் வரும். ஸோ நாம் வந்து சமைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல கிரேவி தாராளமாக இருந்துச்சு. இப்போ நல்லா வதங்கின பிறகு உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம எக் ஸ்டஃப் பண்ணிப்போம். எக்கை வந்து நம்ம 4ஆக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஐ மீன் நம்ம இந்த ஃப்ளவர் ஷேப் இருக்கும் இல்லையா, அந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுட்டு இதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம பண்ண கிரேவியை நல்லா உள்ளே ஸ்டஃப் பண்ணுங்கள். ஸ்டஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஊறும். ஆக்சுவலாக இதை வந்து உடனே சர்வ் பண்ணாதீங்க. ஒரு 1 hour 2 hours கழித்து நீங்கள் சர்வ் பண்ணிடுங்க. இதை பிளான் பண்ணிங்கன்னா கெஸ்ட்டுக்கோ இல்லை வீட்டுக்கோ பிளான் பண்ணிங்கன்னா மசாலா செஞ்சு ஆறின பிறகு எக்கில் போட்டு அழகாக நீங்கள் வச்சுருங்க. ஒரு 1 hour கழித்து சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். எல்லா எக்குமே இது மாதிரி நம்ம எடுத்து பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது மெயினே என்னென்னா வெளியிலையும் உங்களுக்கு ஸ்பைசஸ் இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டே வந்து எக்கை வந்து அந்த உப்பு, மஞ்சள் பொடி அண்ட் மிளகாத்தூளில் நம்ம லைட்டாக நம்ம சாட்டே பண்ணி எடுத்துடுறோம். இப்போ இது எல்லாம் முடிஞ்ச பிறகு மின்ட்டை நல்லா பொடியாக நறுக்கி நீங்கள் எக்கை சுற்றி அழகாக வச்சுருங்க. எடுக்கும் போது அந்த மின்ட்டு அண்ட் உள்ளே இருக்கிற அந்த மின்ட்டோட ஸ்மெல்லு எல்லாமே சூப்பராக இருக்கும். டெஃபினட்டாக நீங்கள் வீட்டில் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் எனக்கும் ரொம்ப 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 பிடிச்ச ரெசிபி இது. ஒன் ஆஃப் the recipe எக்கில். நீங்களும் கண்டிப்பாக எனக்கு சமைச்சு பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபியாக நானும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அண்ட் ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. அண்ட் என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி.